This is Nivetha. Welcome to my Sai Nivi's Lifestyle channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணக்க மணக்க வீடே மணக்க மணக்க சூப்பரான ஒரு rasam recipe தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரசத்தை வந்து சாப்பிட மாட்டாங்க, அப்படியே எடுத்து குடிக்கவே ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக, நல்ல டேஸ்டியாக, இந்த கிளைமேட்க்கும் அதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் காம்பினேஷனில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அடி தூளாக இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி எங்களுடைய வீட்டில் வந்து நான் செஞ்சால் எங்கள் அம்மா, அப்பா, சஜீஷ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசத்தவே காலி பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி அளவுக்கு எடுத்து புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு பெரிய நாட்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது வந்து பெருசுன்றனால நான் ஒன்று எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மீடியம் அப்படின்னா ரெண்டு தக்காளி கூட எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி இந்த புளி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வந்து நல்லா கையாலேயே நல்லா மசிச்சு விடுங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராதுங்க. நீங்கள் கையால் வந்து நல்லா வந்து குழச்சி விடுங்க. இப்போ புளியும் தக்காளியும் கரைசல் வந்து தனியாக எடுத்து பண் பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மிளகு, சீரகம், மிளகு வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெள்ளைப்பூடு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து பூண்டு எடுத்துக்கோங்க. நான் நல்லா பெரும்பூடாக எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இடிக்கல் எடுத்துக்கோங்க. இடிக்கல் எடுத்துகிட்டு மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதை தான் வந்து நம்ம நல்லா தட்டணும். அந்த தட்ட தட்ட அந்த வாசனமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு சேர்க்க சேர்க்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்வு தொல்லையுமே இருக்காதுங்க. அதனால் பூண்டு வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த மிளகும் சீரகமும் இதையும் சேர்த்து இந்த இந்த பூண்டோடு சேர்த்தே இடிச்சிடலாம். ஸோ அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து உள்ளே உங்களுக்கு நல்லாவே இறங்கும். சில பேர் தனித்தனியாக இடிப்பாங்க, பட் நான் வந்து இந்த மாதிரி ஒன்றா தாங்க போட்டு எடுப்பேன் இடிப்பேன். இதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, அதே கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இதையும் சேர்த்து வந்து பார்த்துக்கோங்க. நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. வாசனை வந்து பார்த்திங்கன்னா இப்போவே இந்த ரச வாசனை உங்களை ஆளவே தூக்கிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம புளியும் இல்லை தக்காளியும் கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கரைசலோட இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, இடித்து வச்சோம் பார்த்தீங்களா, இந்த க பேஸ்ட்டு ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த நேரத்தில் வந்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அந்த இடிக்கல்லையுமே ஊற்றி நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரசக்கலவை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்பலாம் எண்ணெய் தேவையே படாது. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, அடுத்து கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கடுத்து கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிடலாம். சில பேர் குண்டு வத்தல் சேர்ப்பாங்க. இந்த வத்தல் வந்து நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து இந்த நீட்டு வத்தல் தான் சேர்ப்பேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் சேர்க்குறப்போ. அடுத்து பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கரைசல், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடலாம். இப்போ இதிலே வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இப்போ நீங்கள் இது எல்லாமே ஆட் பண்ணணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த வாசனம். அடுத்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இப்போது இன்னும் கூட உங்களுக்கு வந்து காரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து பெப்பர் தூளாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணியும் நான் சேர்த்துக்கலாம். நான் வந்து கிரைண்ட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இது எல்லாத்தையும் சேர்க்குறப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. லைட்டாக வந்து பார்த்திங்களா இந்த மாதிரி ஒரு கொதி வரும். இந்த கொதி வந்த உடனே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எதில் ரசம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களோ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி இந்து உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசத்தை வந்து ஊற்றிடுங்க. பொதுவாக அந்த ரசத்துக்கு வந்து கல் உப்பு சேர்த்தது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா rasam வந்து ரெடி. மேலே நல்லா தாராளமாக மல்லித்தழை வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வந்து தூவி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி rasam வச்சு சாப்பிட்டீங்கன்னா. நல்லா கம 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 கமன்னு rasam இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதோட சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஆம்லேட்டு, துவையல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா அடி தூளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தட்டு சோறும் எப்படி வயிற்றுக்குள்ளே போச்சுன்னே தெரியாது. அதே மாதிரி இந்த rasam எப்படி காலியாகி கட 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 கடன்னு போகுதேன்னு தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னோட மெனு பார்த்தீங்கன்னா rasam, ஆம்லேட்டு, இந்த பொட்டேட்டோ ஃப்ரை. எப்படிப்பா இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுங்க. வேற லெவலு. அந்த potato fry plus rasam combination சான்ஸே இல்ல. அப்படியே இப்போ பார்க்கும்போது அது வந்து வேற லெவல்ல எச்சி ஊறுது.
எச்சி வருதா?
ஆமா.
sai, உனக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டாக ரொம்ப அம்மாச்சி ரொம்ப அருமையாக இருக்கும்.
அருமையாக இருந்ததா?
ம்
சரி, நீங்களும் செஞ்சு பாருங்க. ஓகே,
ம் பாய்.
பாய்.
கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை அவுட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேற லெவல் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் போகிற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் ரொம்ப ஈஸியாக வந்துட்டே இருக்கும். Thank you,
Thank you thank you. இது வீடியோ நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. பாய்.
bye bye.